பொங்கலோ பொங்கலோ, பொங்கலோ பொங்கலோ, பொங்கலோ பொங்கலோ, பொங்கலோ பொங்கலோ, பொங்கலோ பொங்கலோ, பொங்கலோ பொங்கலோ.
பால் குடிச்சிட்டு வந்தாளா? பாலே ஒன்றும் கறக்கல, இப்பதான் கறக்கணும். லலிதா கூட வந்துக்கிறல்ல மாமா? நேத்து பெருமாள் வண்டியில மாதிரி அவளாட்டுமே போனாங்களா? அவக்கிறலா மருமக?
அதுதான் வரும்.
முன்ன புள்ள கூட தான்.
சின்ன சின்னது.
சின்னதுதான் வரும்.
இந்த காளியோட ஆட்டத்தை.
எல்லாம் தண்ணி ஊத்திக்கிற பாரு. கொஞ்சம் தண்ணியை போட்டோம். மீன் விட்டோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அப்படியே ஓட்டும். அதிகமாக திரும்ப தான் திரும்ப.
எல்லாரும் வீடியோ எடுக்கணுமா? இங்கே நின்றுக்கலாம். எங்கே போகிறாங்க, எங்கே வராங்கன்னு தெரியல.
அப்படியே ஒரு ஒரு ஆய் ஊட்டின்னு போயிடும்.
இரு இரு.
நல்லா படுங்க நீட்டா.
கொஞ்ச நேரம் தூங்கு அப்படியே.
எல்லாம் அவனே சாப்பிடுறான்.
இல்ல, போய் பாரு, அந்த ஜெகநாதன் எந்த ஓட்டம் ஓடுறான்னு. நீ என்ன நடந்து போய் அந்த ஜெகநாதன் போய் பாரு, என்ன ஓட்டம் போடுறான் பட்டி சுத்தினு. மாடு மேய்ச்சி மேய்ச்சி ஓடியே பழக்கம் ஆயிடுச்சு அவருக்கு. ஓடுறாரு சுத்தின்னு.
அங்கலாப்ப அங்கலாப்பெல்லாம் மானா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.